ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி anijoes Kitchen என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே அட்டகாசமான ஒரு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்க்குறீங்களா? ஸ்வீட் அண்ட் ஹாட் candy தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்துடலாமா? இங்கே பாருங்களேன், நல்லா சூவியாக இருக்கா? இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க பார்த்துடலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இதை வந்து ரெண்டு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் மண் தூசி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி இது கூட ஒரே ஒரு வரமிளகா போட்டு ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. அது ஒரு பக்கம் ஊறட்டும். அடுத்த சமயம் பார்த்திங்கன்னா வெல்லம், அதாவது நம்ம எந்தளவுக்கு புளி எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ ஒரு கப் எடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு கப் வெல்லம், கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட தப்பு கிடையாது. அது ஒரு பாத்திரத்தில் நல்லா போட்டுட்டு நல்லா அது கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம இப்போது எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும் நீங்கள். அப்போ தான் அந்த மண் தூசி எல்லாமே அதில் தங்கிக்கும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற வச்சோம் இல்லையா புளியும் வரமிளகாவும், அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடக்கூடாது, தேவைப்பட்டால் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் பார்த்திங்களா நல்லா என்ன ஆயிடுச்சு, நல்லா திக்கன் ஆயிடுச்சா. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும், இது கூட நம்ம அந்த புளியும் வரமிளகா அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இந்த சமயத்தில் அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கூட நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கிடுங்க. இது கூட உப்புத்தூள் கொஞ்சம், சுக்கு பொடி கொஞ்சமாக, பெருங்காயத்தூள், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம ஒரே ஒரு வரமிளகா இந்த புளியோடு வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, இப்போது அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்தாப்புல நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அது கொதிக்கணும். நீங்கள் வாயில் கூட வச்சு பார்த்துக்கலாம், அந்த ஸ்வீட்டு காரம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்களேன், கிளறாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கிளறிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா கூட அடியில், ஏன்னா வெல்லம் இருக்கு இல்லையா, அது அப்படியே கேரமலைஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம கொஞ்ச நேரம் கூட விடக்கூடாது, கிளறிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் கூட வேண்டாம்.
இப்போ பாருங்களேன், கலர் நல்லா மாறிடுச்சா? இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். கொஞ்சம் நல்லா எல்லாம் ஒன்றா திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சா? கொஞ்சம் இந்த பதத்துக்கு வர்றப்பவே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா கெட்டித்தன்மையாகிடும். இதோட போதும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு இதை ஆற வச்சிடலாம். இந்த சுக்கெல்லாம் போடுறதுனால நல்லா காரமாக டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதில் கூட நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஒரு பேப்பரில் வச்சு கூட சுருட்டிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா கூட நல்லா காஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா இறுகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதை உருண்டை பண்ணிக்கலாம். கையில் ஒட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவுறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, இந்த வாசனையும் நல்லா இருந்தது. இப்போ பேப்பரில் வைக்கணும் அப்படின்னா ஒரு உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி பேப்பரில் வச்சு நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் கூட பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அப்படியே அந்த அந்த ரொம்ப ஹார்டாகவும் ஆகலை, நல்லா சாஃப்டாக நல்லா இருந்தது. இங்கே பாருங்களேன், இப்போ சாக்லேட் மாதிரி கவர் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி கூட பேக் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அதாவது நான் வந்துட்டு அதில் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை பண்ணி போட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை நல்லா தூள் பண்ணிட்டேன். பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா அது மேலே டஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டிங்க அப்படின்னா இந்த சர்க்கரையெல்லாம் அந்த கேண்டியில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்படியே ஜவ்வு மாதிரி இழுக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இது கெட்டு போகாது. ஏன்னா நம்ம அந்த தண்ணியே இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி தான் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் கெட்டு போகிறதுக்கு இது வாய்ப்பு இல்லை. இதை வந்து இந்த மாதிரி சுகரில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து ஒரு பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சாக்லேட் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பேக் பண்ணுறதுக்கோ எடுத்துகிட்டு போகிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஆனால் புளிப்பு இருக்கிறதுனால ரொம்ப அதிகம் சாப்பிடக்கூடாது, அளவாக தான் நம்ம சாப்பிடணும். சரியா? இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.